நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து 25 சட்டசபை தொகுதிகளுக்கான வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க. அதான் பயங்கர ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க போகுது, பிஜேபியோட கூட்டணி வைக்க போகுது, விஜய் கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்லாம் சொல்லிக்கிருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதிலடியாக நான் வந்து எப்போவுமே மக்களோடு மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கான வேட்பாளர்கள் ரெடி ஆகிட்டாங்க, நீங்கள் உடனே வேலைகளை தொடங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 25 தொகுதிக்கான யார் யார் போட்டியிடுறா அப்படிங்கிறது முழு விவரத்தை இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே வேதாரண்யத்தில் நம்ம இடும்பாவனம் கார்த்தி அவர் போட்டியிடுறாருங்க. ஆயிரம் விளக்கு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் களஞ்சியம் வந்து போட்டியிடுறாரு. மற்ற 25 வேட்பாளர்களையும் சீமான் அறிவித்து பயங்கரமான ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்காரு. திருவள்ளூர் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் செந்தில்குமார் போட்டியிடுறாரு. கும்மிடிப்பூண்டியில் ஸ்ரீதரும், கன்னியாகுமரியில் மரியா ஜெனிஃபரும், தென்காசியில் கௌசிக் பாண்டியனும் போட்டி போடுறாங்க. விளவங்கோடில் வந்து மரியா ஸ்டெல்லா, நாகர்கோவிலில் முத்துக்குமார், அம்பத்தூரில் சிலம்பரசன், ஆவடியில் புனிதா சண்முகம், வேளச்சேரியில் கீர்த்திகா, பல்லாவரத்தில் கார்த்திகேயன், ஆம்பூரில் ரபிகா, ராணிப்பேட்டையில் தாரிகா சல்மன், பரமத்தி வேலூரில் அரவிந்த், மடத்தகுளத்தில் அபிநயா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் சீதாலட்சுமி, கவுண்டம்பாளையத்தில் கலாமணி, பழனியில் உசேன், கும்மிடிப்பூண்டியில் ஸ்ரீதர், கன்னியாகுமரியில் மரியா ஜெனிஃபர், தென்காசியில் கௌசிக் பாண்டியன், சிதம்பரத்தில் மாணிக்க வாசகம், கீழ்வேளூரில் கார்த்திகா, ஒரத்தநாட்டில் திருமுருகன், பேராவூரணியில் ராஜராமன், ராமநாதபுரத்தில் அனீஸ் பாத்திமா ஆகியோரும் போட்டியிடுறாங்க. குறிப்பாக அந்த 25 வேட்பாளர்களுமே மிக சிறந்த கள போராளிகளாக நாம் தமிழர் கட்சியில் அறியப்பட்டவங்க. 2026 நாம் தமிழர் ஆட்சியை பிடிக்கவும் முதல்வராக சீமான் மாறுறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.